வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. சித்த மருத்துவத்தில் நலம் தரும் சித்த மருத்துவத்தில் மலம் அகல என்ன வழி? மலச்சிக்கல் பல சிக்கல் தரும். மலம் கட்டினால் உடல் கெட்டு போகும். பாருங்க, காலையில் எழுந்து இயல்பா மலம் போயிடுதுன்னா அன்னைக்கு முழுக்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மலம் கொஞ்சம் சிக்கல் பண்ணிச்சுன்னா அன்னைக்கு முழுக்க ஒரு மாதிரி அசௌகரியமாக இருக்கிறது என்று பலர் சொல்லுவதை கேட்டிருக்கிறேன். எனக்கு அதில் அனுபவம் இல்லை. ஒரு நாளைக்கு 2 வேளை மலம் கழிய வேண்டும் சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். தினம் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2 என்று ஒரு பழமொழி சொல்வார். ஒரு நாளைக்கு 2 முறை மலம் கழிக்க வேண்டும். காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை. நாம் உண்ட உணவு 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள மலக்குடலுக்கு வந்து விடுகிறது. இயற்கையாக உந்துகின்ற உந்துதல் ஏற்பட்டு மலத்தை நாம் அகற்றிவிட வேண்டும். பழைய மலம் உள்ளே தங்கினால் நோய். அதனால்தான் சித்தர்கள் 2 வேளை மலம் கழிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். வாரம் 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இது என்ன எண்ணெய்? நல்லெண்ணெய். ஏன் அதை பற்றி நல்லெண்ணெயில் பார்க்கலாம். 2 முறை தேய்த்து குளித்தால் உடல் வெப்பமாகாமல் குளிர்ச்சியாக இருக்கும். உடல் வெப்பம் அதிகமாக அளவுக்கு மிஞ்சி உழைப்பினால் உடலால் சகித்து கொள்ள முடியாமல் ஏற்படுகிற கொதிப்பு, அது தெர்மாமீட்டரில் தெரியாது, உணர்வுல தெரியும். மாதம் 2 இல்லத்தாளோடு இணைவது ஒரு மாதத்தில் 2 முறைக்கு மிகாமல் இருக்க வேண்டும். 6 மாதத்திற்கு ஒரு முறை மலத்தை நீக்குகிற பேதி மருந்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். வருடத்துக்கு 2 முறை. இப்படி ஒரு ஃபார்முலா சொல்வார். ஆனால் வள்ளல் பெருமான் ராமலிங்கடிகள் சொல்லுவார், அருநீர் இருமலம் என்று சொல்லுவார். எல்லாத்துக்கும் அளவுகோல் வைத்திருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 2 முறை மலம் கழித்து 6 முறை சிறுநீர் கழித்தால் அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான். எவ்வளவு பெரிய அளவுகோல் பாருங்க. அறிவியல் உலகம் வியக்கிற அளவுக்கு சில ரகசியங்கள். ஒரு நாளைக்கு இருமுறை மலம் கழிந்து 6 முறை சிறுநீர் நீங்கினால் உன் உடலில் ஒரு குறையும் இல்லை, நீ நன்றாக இருக்கிறாய் என்று அர்த்தம் என்று சொன்னார். அருநீர் இருமலம்.
பல பேருக்கு வாரத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு இருமுறை, என்னைக்காவது ஒரு முறை மலம் கழிப்பவர்கள் உண்டு. மலச்சிக்கல் பல சிக்கலை தரும் என்று சொன்னேன். குடல் கெடின் உடல் கெடும். மலம் கெட்டினால் உடல் கெட்டு போகும். மலக்கட்டு வரக்கூடாது. காலையில எழுந்து எழுந்து உடலை நிமித்தினால் உடனே கழிப்பறையை தேட வேண்டும். அது முந்திக்கொண்டு உந்திக்கொண்டு வர வேண்டும். கழிப்பறைக்கு சென்றால் சிறுநீர் எப்படி இயல்பாக கழிக்கிறோமோ அதுபோல மலம் கழிய வேண்டும். அதை போய் முக்கிக்கொண்டு முனறிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. சில பேர் போவான், ஒரு செய்தித்தாளை எடுத்துக்கொண்டு கழிப்பறைக்கு போய் முழுதையும் படிச்சுட்டு இன்னைக்கு ஒன்றும் இல்லைன்னு வெளியில் வந்துடுவான். அப்படி இருக்கக்கூடாது. இப்படி மலத்தை அகற்றுவதற்கு சித்தர்கள் பல மருந்துகளை கண்டிருக்கிறார்கள். அதிலே ஒன்று கடுக்காய் தூள். கடுக்காய்க்கு ரெண்டு பண்புகளும் உண்டு. மலத்தை கட்டும், மலத்தை இலகச் செய்யும். அது உடலினுடைய தன்மைக்கு ஏற்றாற் போல கடுக்காயை கையாள வேண்டும். கடுக்காய் தூளை அரை தேக்கரண்டியிலிருந்து ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சுத்தி செய்த கடுக்காய் தூளை வெந்நீரில் இட்டு கொதிக்க வைத்து அதை வடிகட்டி இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தால் மலம் காலையில் நன்றாக நீங்கும். ஒரு சுலபமான மலம் நீக்கிற வழி. சிலருக்கு ரொம்ப கடுமையான மலக்கட்டு இருக்கும், அது ஒன்றும் போகாது. அப்போ என்ன செய்ய வேண்டும்? திரிபலா, கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காயில இருந்து மூன்றையும் சேர்த்து எடுத்த திரிபலா. இந்த திரிபலா சூரணத்தை எப்படி செய்வது? கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் மூன்றினுடைய தோலையும் கொண்டு வந்து இடித்து சலித்து சம அளவில் கலந்து கொண்டால் திரிபலா. திரிபலா கிரேகான் என்ற தலைப்பில் திரிபலாவை பற்றி சொன்னேன், சொல்லி இருக்கிறேன். அப்படி செய்த அந்த திரிபலா சூரணத்தை இரவு உறங்கப் போவதற்கு முன்னால் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் மலம் நன்றாக நீங்கும். இன்னொரு மருந்து, மலம் சரியாக நீங்குவதற்கென்று சித்தர்கள் சொல்லியிருக்கிற பல பாகங்களை சேர்த்து இந்த மலத்தை எளிதிலே இலகச் செய்து போகிற. பண்ண இளங்கீரை உண்ண பற்றும் மலம் இலக்கும் இன்னும் கூடலு இதங்கொடுக்கும் பெண்ணேக்கள் தேரையர் சொல்லுவார். பண்ண இளங்கீரை இருக்கிறதே, அது பற்றுகிற மலத்தை இலக்கு செய்யும். மலம் சிக்கிக்கொண்டு பற்றி கொண்டு குடலை விட்டு வெளியே வராமல் நிற்கிறதே, அதை வெளியிலே தள்ளுகிற ஆற்றல் பண்ணைக்கீரைக்கு உண்டு. இப்படி பல மூலிகைகள் இருக்கிறது. மிகவும் பிரபலமான ஒரு மூலிகை எதுன்னா சென்னா. இந்த திருநெல்வேலி சென்னாவுக்கு ரொம்ப உலகம் முழுக்க வரவேற்பு. ஏனென்றால் அது வளர்க்கப்படவில்லை, ஒயில்டு, இயற்கையிலேயே விளைவது.
மலத்தை அகற்றுவதிலே நிகரற்றது இந்த சென்னா லீவ்ஸ். என்னென்ன பொருள்களை வைத்து இந்த மலம் இலக்குவதை செய்யலாம்? கடுக்காய்த்தோல், நிலாவரை, சென்னா என்பதற்கு தமிழ் பெயர் நிலாவரை, நிலாவரையினுடைய இலை, கடுக்காய்த்தோல், நிலாவரை, அதனோடு கூட சீரகம், ஓமம். கடுக்காய்த்தோல், நிலாவரை, சீரகம், ஓமம். ஓமம் அஜ்வான், சிக்குகிற மலத்தை அகற்றுவதிலே நிகரற்றது. இந்த 4 பொருளையும் கொண்டு வந்து சம அளவிலே சேர்த்து அரைத்து சூரணமாக்கி அந்த சூரணத்திலே ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு காலை, மதியம், இரவு 3 வேளையும் உணவுக்கு முன் எடுத்துக்கொண்டு வந்தால் காலை மாலை 2 வேளை மலம் சுலபமாக அழகாக மலம் கழிந்துவிடும். ஒரு 6 மாதம் இதை பழக்கி கொண்டால் பிறகு மருந்து தேவைப்படாது. நிரந்தரமாக காலை மாலை எழுந்தவுடனே மலம் போயிடும். அப்படி மலத்தை அழகாக நீக்குவதனாலே இந்த ஃபார்முலாவுக்கு நான் குட் லக் என்று பெயர் வைத்தேன். Wish you good luck. இரவு படுக்க போகிறதுக்கு முன்னே காலையில கொஞ்சம் எழுந்த உடனே கழிப்பறைக்கு போகிறதுக்கு ஒரு உந்துதல் வேண்டும் என்று. பொதுவாக பப்பாளி பழம் நன்றாக மலத்தை கழிப்பதற்கு நிகரற்றது. உள்ளே வித்துக்கள் இருக்கின்ற பழங்கள், கொய்யாப்பழம், அத்திப்பழம், வாழைப்பழம், இவைகளெல்லாம் எடுத்துக்கொண்டால் மலம் நன்றாக நீங்கும். இதைவிட மிக முக்கியம் மலச்சிக்கலுக்கு அன்றாடம் 2 லிட்டருக்கு குறையாமல் தண்ணீர் குடிப்பது. சில பேருக்கு தண்ணி குடிக்கிற பழக்கமே இல்லை. தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிப்பேன்னு சொல்லுவான். அப்படி இருக்கக்கூடாது. தண்ணீர் ஒரு நாளைக்கு 6 முறை குடிக்க வேண்டும். தண்ணீர் குடிப்பது கட்டாயம். தண்ணீர் குடிப்பதற்கு நேரம் வகுத்திருக்கிறான் அகத்தியன். காணாமல் கோணாமல் கண்டுகுடி. அதிகாலையிலே சூரியன் கண்டும் காணாமல் இருக்கிற காலை நேரம், இது ரொம்ப பேருக்கு தெரியாது, எழுந்தாதானே தெரியும். அந்த அதிகாலையிலே 2 கோப்பை தண்ணீர். கோணாமல் கதிரவன் சாய்ந்தும் சாயாமலும் இருக்கிற மதிய நேரம், அந்த நேரத்தில் 2 கோப்பை தண்ணீர்.
இரவு கண்டும் காணாமல் இருக்கிற மாலை நேரம் 5, 5:30 மணிக்கு 2 கோப்பை, 6 கோப்பை தண்ணீர், 6 2 12, 1200 மில்லி தண்ணீர் வந்து விட்டது. ஒரு நாளைக்கு உடம்புக்கு சேர்ந்து விட்டது. இது மட்டுமன்றி ஒவ்வொரு வேளை உணவுக்கு பின்னரும் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றவர்கள் சித்தர்கள். உணவுக்கு முன்னால் இந்த 3 வேளை குடிக்க சொன்னார்கள், உணவுக்கு பின்னர் 3 வேளையும் குடிக்க சொன்னார்கள். தண்ணீரை பெருந்தாகம் எடுத்திடினும் பெயர்த்து நீர் அருந்தோ என்று நோய் அணுகா விதியிலே தேரையர் ஒரு இடத்துல சொல்வார். அந்த முழு பாடலையும் சொல்லி விளக்கம் பார்க்கலாம். இந்த ஒரு வரி, உணவு அருந்திய பின்னால் 2 கோப்பை அளவுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும். அதற்கு எத்தனையோ அறிவியல் முரண்பாடுகள் இருக்கிறது. சிலர் சொல்லுவார்கள், சாப்பிடுவதற்கு முன்னால் தண்ணீர் குடித்தால் குடிக்க அந்த ஜீரண நீரெல்லாம் நீர்த்து போய்விடும், சரியாக செரிமானமாகாது, தண்ணீர் குடிக்காதீர்கள். கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. சிலர் சாப்பிடுகிற போதே தண்ணீர் குடிக்காதீர்கள், ஜீரண நீர் நீர்த்து போகும். சாப்பிட்டு முடித்த பின்னால் தண்ணீர் குடிக்காதீர்கள், அது செரிமான அளவை குறைத்து விடும். இப்போ எப்போ தான் தண்ணி குடிக்கிறது? சித்தர்கள் சொன்னார்கள், உண்ட பின்னால் தண்ணீர் குடிக்க சொன்னார்கள். 3 வேளை தண்ணீர் குடிக்க சொன்னார்கள். 6 முறை தண்ணீர் குடித்தால் 6 முறை சிறுநீர் கழியும். 6 முறை சிறுநீர் கழிந்தால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தண்ணீர் குடித்தால் மலம் நீங்கும். பழம் எடுத்துக்கொண்டால் மலம் நீங்கும். கீரைகள் சாப்பிட்டால் மலம் நீங்கும். இவையெல்லாம் எடுத்தும் சரியாகவில்லை என்றால் குட்லக் சாப்பிட்டால் குட்லக் நடக்கும். செய்து உண்ணுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.